Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
ஜீவா வணக்கம்.
அந்த விவிபேட் அந்த ஒப்புகை சீட்டுகளை முழுமையாக எண்ணணும் அப்படிங்கிற அந்த வழக்கு, அது குறித்த விசாரணை இது போனதை நீங்கள் தொடர்ச்சியாக கவனிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதனுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் நெறிமுறைகள் வந்திருப்பதை எப்படி உணர்றீங்க? அதை எப்படி பார்க்குறீங்க? அவர்கள் கொடுத்ததில் எதுவும் தர்க்கம் இருக்கா, விமர்சனம் இருக்கா, அரசியல் இருக்கா, எப்படி பார்க்குறீங்க?
சுப்ரீம் கோர்ட்டோட உத்தரவுகள் எனக்கு ரொம்ப ஏமாற்றமா இருந்துச்சு. அதாவது இதுல தாவா வந்து பழையபடி நம்ம ஓட்டு சீட்டு முறைக்கு போகணும், அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறது அது சரிதான். ஏன்னா ஒரு கட்ட தேர்தலே முடிஞ்சிருச்சு, திருப்பி வந்து மிச்சம் இருக்கிற ரெண்டாம் கட்ட தேர்தல் இன்னைக்கு முடிய போது நம்ம ஓட்டு சீட்டு முறைக்கு எப்படி திரும்ப முடியும்? பிராக்டிக்கலா அது not possible. அது எதிர்பார்த்தது தான், அது கொடுக்க மாட்டாங்கன்னு. ஆனா 100% ஒப்புகை சீட்டை எண்ண முடியாட்டாலும் நம்ம இப்ப இருக்கிற 2% லெவல் ரொம்ப லோ. இந்தியா மாதிரியான கிட்டத்தட்ட 100 120 கோடி ஜனங்க, 90 கோடி வாக்காளர்கள், அதுல 2.2%ங்கிறது அந்த ஒரு அரித்மெட்டிக்கலா கூட சரியா வரல. ஆவரேஜா 5% வேணுங்க எந்த ஒரு சர்வேக்கும். இது 10% எண்ணலாம், தப்பு இல்லை. இன்னொன்னு, விவிபேட்டை முதல்ல எண்ணிட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து ஓட்டுப்பதிவு எந்திரத்தை வந்து அந்த ரிசல்ட் பட்டனை நம்ம அழுத்தணும். அப்பதான் விவிபேட்ல இருக்கிற எண்ணிக்கை நம்ம கையில இருக்கும். நான் ஒரு வேட்பாளரோட முகவர், என் கையில என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா ஓட்டுப்பதிவு எந்திரத்தோட கடைசி நம்பரு, சீரியல் எண்ணு, சீல் வச்சதுக்கான அந்த மார்க்கிங்ஸு, ஓட்டுப்பதிவு எந்திரத்தோட எண்ணு, இதெல்லாம் என் கையில இருக்குங்க, ரெக்கார்டா இருக்கும். ஓட்டுப்பதிவு எந்திரத்தை பையிலிருந்து எடுத்து முதல்ல நம்மகிட்ட காட்டும் போது இது எல்லாத்தையும் நான் சரி பார்ப்பேன். சரி பார்த்துட்டு ஓட்டுப்பதிவு எந்திரம் டேம்பர் ஆகல, நீங்க ரிசல்ட் பட்டனை அழுத்தலாம்னா ரிசல்ட் பட்டனை அவர் அழுத்துவாரு. உடனே எல்லா கேண்டிடேட் வைஸ் ரிசல்ட் வந்துடும். ஆனா அதுக்கு முந்தைய நீங்க விவிபேட்டை எண்ணி இருந்தீங்கன்னா விவிபேட்டில் இருக்கிற ரிசல்ட் நம்ம கையில இருக்கும். எவ்வளவுதான் அது குறைஞ்ச சாம்பிளா இருந்தாலும் 2%, 5%, 10% கையில இருக்கும். எக்ஸ் ஒய் ஜெட்னு கையில இருக்கும். அப்ப அந்த ரிசல்ட் அப்படியே வந்து ஓட்டுப்பதிவு எந்திரத்துல காட்டணும் இல்லையா? அதுல டிஸ்கிரிபன்சியே வரக்கூடாது. என்ன காரணம்னா இது வந்து வாக்காளர்கள் சரிபார்க்கக்கூடிய காகித தடம். 2014 தாங்க நம்ம மத்திய சென்னையில் தான் முதல் முதல்ல நான் விவிபேட்டை பார்த்தேன். முதல் முதல்ல தமிழ்நாட்டுக்கு மத்திய சென்னையில் தான் வந்துச்சு. 5 தொகுதிகளில் வந்து இந்தியா முழுவதும் அறிமுகமாச்சு. அதுக்கு பின்னாடி வந்து இல்ல 2004 தீர்ப்பு தானே வந்துச்சு, விவிபேட் வரல.
2004லே வரல, 2004ல வரல.
இல்ல, அதாவது நம்மகிட்ட முதல்ல அறிமுகம் எதுன்னா ஓட்டு சீட்டு எந்திரம் இவிஎம்.
ஓகே ஓகே.
இவிஎம்லாம் நான் 89லேயே டெமோ பார்த்துட்டேன். மொத்தம் 3 மாடல் இவிஎம்ல, M1, M2, M3. நான் டெமோ பார்த்தது M1 model நினைக்கிறேன். அப்புறம் M2, M3 தான் இப்போ நிறைய பயன்பாட்டுல இருக்கு.
இவிஎம்ல நம்ம பட்டன் அழுத்திட்டு வெளியில வரும்போது ரொம்ப குழப்பமா இருக்கும். நம்ம போட்டது சரியா பதிவாயிருக்கா இல்லையா? சரி, ஒரு வாக்காளர் அவன் வந்து அவன் ஓட்டை செலுத்துறான், ஆனா உண்மையிலேயே அந்த ஓட்டு வந்து செலுத்தப்பட்டதா இல்லையான்னு அவன் உணராமலேயே வாக்கு சாவடி விட்டு போறது அது பெரிய துர்பாக்கியம். அதுக்கு பிறகுதான் அந்த வழக்கு போட்டு சுப்ரீம் கோர்ட்ல இதுக்கு என்ன செய்யலாம்னு சஜஷன் கேட்டு அமெரிக்கால வந்து நியூயார்க்ல வந்து இந்த மாதிரி ஒரு எந்திரம் இருக்கு, அதை வந்து அமெரிக்கால 27 மாநிலங்கள்ல பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது வந்து paper audit trail, voter verifiable paper audit trail, வாக்காளர்கள் சரிபார்க்கக்கூடிய காகித தடம் அப்படின்லாம் சொல்லி அதை வந்து திருப்பி நம்மளோட எலெக்ஷன் கமிஷன் வந்து டெமோ எல்லாம் பார்த்து எல்லா கட்சிகளும் அதுக்கு ஒத்துக்கிட்டு நம்ம இன்ட்ரோ பண்றோம். கோவால மட்டும்தான் சட்டமன்ற தேர்தலில் முழுமையா வந்து முதல் முதல்ல விவிபேட் அறிமுகமாச்சு. அப்புறம் நம்ம போன தேர்தல் எல்லாத்துலயும் விவிபேட் இங்கெல்லாம் முழுமையான பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. இப்ப விவிபேட்ல எழுப்புற சந்தேகம் என்னன்னா, விவிபேட்ல ஒரு பிளாஷ் மெமரி இருக்கு. அந்த பிளாஷ் மெமரி ரீப்ரோக்ராம், அது எந்த பிளாஷ் மெமரியுமே நீங்க திருப்பி ப்ரோக்ராம் பண்ணலாம். ஆனா அப்படி பண்ண முடியாது. நாங்க வந்து அதை எம்பெடடு ஃபிட் இன் பண்ணிட்டோம்னா அதை யாரும் மாற்ற முடியாது அப்படிங்கிறது ஈசியோட வாதம். மாத்தினா என்ன பண்றதுங்கிறது எதிர்கேள்வி. அதுக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன தீர்ப்பு வச்சிருக்குன்னா, என்ன தீர்வு இந்த தீர்ப்புல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, விவிபேட்டை எக்ஸாமின் பண்ணி ஒரு, அதாவது இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் லெவல் எக்ஸாமினேஷன் ஒன்று இருக்கு. அது வந்து எஃப்எல், அந்த நான் எக்ஸாக்டா அந்த இதை மறந்துட்டேன். அந்த ஃபர்ஸ்ட் லெவல் எக்ஸாமினேஷன்ல வந்து குவாலிஃபைடு இன்ஜினியர்ஸ் வந்து எக்ஸாமின் பண்றாங்க. அதே மாதிரி இதுக்கும் வந்து ஒரு லாஸ்ட் லெவல் எக்ஸாமினேஷன் வைக்கணும். அது வந்து 45 நாளைக்கு வந்து ஸ்டோரேஜ்ல இருக்கணுங்கிற ஒரு ஆர்டர் இருக்கு, ஒரு டைரக்ஷன் இருக்கு. அது வந்து வரவேற்க தகுந்த டைரக்ஷன் தான். அதாவது நம்ம வந்து ஓட்டு எண்ணிக்கைக்கு முன்னாடி விவிபேட் டேம்பர் ஆயிருக்கா இல்லையா என்பதை வந்து சர்டிஃபைடு இன்ஜினியர்ஸ் வந்து சரி பார்ப்பாங்க. ஆனா அதுக்கு பிறகு வந்திருக்க டைரக்ஷன் ரொம்ப தப்பு. என்னன்னா, இவிஎம்ல வந்து கோளாறு இருக்குன்னு நம்ம ஒரு தாவாவை கிளப்பணும்னா அந்த இன்ஜினியர்ஸை சரி பார்ப்பாங்க. ஆனா கோளாறு இல்லைன்னு புருவானா அதுக்கான செலவு வந்து வேட்பாளர் தான் ஏத்துக்கிடணும். அதுக்கு வந்து அவர் ஒரு டெபாசிட் தொகையை முதல்ல கட்டணும். கோளாறு இருந்தா டெபாசிட் தொகையை திருப்பி கொடுப்போம் இப்படிங்கிற மாதிரி ஒரு டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா யாரு
திருப்பி எலெக்ஷன்ல நிக்கிற மாதிரி, திருப்பி எலெக்ஷன்ல பணம் கட்டி நிக்கிற மாதிரி
இல்ல, அதாவது இப்ப நீங்க வந்து திருப்பி எலெக்ஷன்ல டெபாசிட் கட்டுற மாதிரி.
ஆமா.
இப்ப நான் வந்து ஒரு சந்தேகத்தை கிளப்புறேன் அப்படின்னா முதல்ல ரூபாயை கட்டியா, அப்புறம் உன் சந்தேகத்தை பார்ப்போம். உன் சந்தேகம் சரின்னா நான் ரூபாயை திருப்பி தந்துருவேன்னா, அப்ப சந்தேகம் சரின்னா யாருக்கு தண்டனை? அப்புறம் ஒரு வேட்பாளரை வந்து நீங்க பணம் கட்டுன்னு சொன்னா ஒரு சாதாரண சுயேட்சை வேட்பாளர் எங்க இருந்து பணம் கட்டுவாரு? அது என்ன டைரக்ஷன்? அது வந்து சரியில்லாத டைரக்ஷன் தான் நான் நினைக்கிறேன். அப்புறம் 2% எண்ணிக்கை ரொம்ப லோன்னு நான் ஆரம்பத்துல இருந்தே அதை அடிக்கடி சொல்லிட்டு தாங்க வந்தேன். குறைஞ்சபட்சம் 10% இருக்கலாம். அதுல என்ன தப்பு இருக்கு? ஓட்டு எண்ணிக்கையே ஒரு மணி நேரம் முந்தி தொடங்க வேண்டியதானே.
நம்ம இப்ப தொடங்குற நேரத்துக்கு ஒரு மணி நேரம் முந்தி தொடங்குனா விவிபேட்டை அந்தந்த பூத்துல வந்து இப்ப உதாரணமா ஒரு 800 ஓட்டு பதிவாயிருக்கிற பூத்துல ஒரு 80 விவிபேட் ஓட்டை எண்றதுல எவ்வளவுங்க லேட் ஆயிரும்? அது எண்றதுல என்ன சிரமம் இருக்கு நமக்கு? ஒரு சிரமமும் இல்லைங்களே. அப்ப எல்லாமே வந்து நம்ம வந்து ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு மிஷின் இல்ல 2 மிஷின், அந்த வேட்பாளரோட எண்ணிக்கைக்கு பொறுத்த மாதிரி தனித்தனியான டேபிள் போட்டிருக்கு. மிகப்பெரிய கவுண்டிங் ஏற்பாடுகள் நம்ம பண்ணியிருக்கோம். அப்போ விவிபேட்டை அதுல வச்சு பதிவான வாக்குகள்ல 10%, அந்த மெட்ராஸா இருந்தா பதிவான வாக்குல 10%ங்கிறது இன்னும் கம்மி. ஏதோ தருமபுரியா இருந்தா தான் கொஞ்சம் கூட இருக்கும்.
<laughs> இங்கதான் பாதி பேர் ஊருக்கு போயிட்டாங்களே, பாதி பேர் ஊருக்கு போயிட்டாங்களே.
அதை எண்றதுல என்ன சார்? இங்கதான் மக்கள் வெள்ளி சனி ஞாயிறு லீவை போட்டுட்டு பஸ்ஸை பிடிச்சிட்டாங்களே எல்லாரும்.
ஆ. ஆ.
அது என்ன சிரமம் இருக்குன்னு எனக்கு புரியல. அது சுப்ரீம் கோர்ட்டு எல்லாத்துலயும் நீங்க சந்தேகம் கிளப்பினா என்ன அர்த்தம்? சந்தேகம் கிளப்பி தானே கோர்ட்டுக்கே வர்றோம்.
ம்.
இது என்ன கேள்வின்னு எனக்கு புரியல. எல்லாத்துலயும் நீங்க சந்தேகம் கிளப்பினா சிஸ்டம் எப்படி செயல்படும் அப்படின்னா, சந்தேகம் கிளப்பி தானே கோர்ட்டு கேஸே வருது.
ம்.
ஐயத்தின் அடிப்படையில் விளைவது தானே அனைத்து வழக்குகளும். இப்படியான ஒரு தீர்ப்பு எனக்கு அந்த தீர்ப்புல உடன்பாடு இல்லை.
உண்மையில் நீங்கள் ஒரு அரசியல் ஆய்வாளர், ஒரு தேர்தல் பகுப்பாய்வாளர், அது தவிர்த்து தொழில்நுட்ப ரீதியாக உள்ள பிரச்சனைன்னு எல்லாவற்றையும் பகுத்து இந்த பிரச்சனையை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் உங்களுடைய ஆதங்கத்தையும் ஏமாற்றத்தையும் நீங்கள் இதில் வெளிப்படுத்தியிருக்கீங்க. என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஏற்கனவே வேறு விதமான அரசியலும் இதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதில் இந்த மாதிரியான விஷயங்கள் வர்றது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் தெரியல. மோடி அவர்கள் சில நாட்களாக பண்ணுகின்ற பிரச்சனை, ஏற்கனவே இந்துக்களுடைய தாலியை முதற்கொண்டு முஸ்லீம்களுக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் அப்படியே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, கொடுக்க போகிறாங்க, தேர்தல் அறிக்கையில் சொல்லிட்டாங்கன்னு சொன்னாங்க. அதை மல்லிகார்ஜுன கார்கே உடனே மறுத்தார். அப்புறம் நான் முடிஞ்சால் பிரதமரை நேரில் சந்திக்க தயார், வாங்க பேசுவோம், நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம், நான் உங்கள்கிட்ட பேச தயார் அப்படிங்கிற அளவுக்கு போயிருக்கு. ஆனால் மோடி அவர்கள் நிறுத்துகிற மாதிரி இல்லை, தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காரு. கடைசியில் பரம்பரை சொத்து போகிறதுக்கும் சொத்து வரி இவங்க போட்டிருக்கிறாங்க அப்படின்னாரு. எப்படியா இருந்தாலும் இந்துக்களின் சொத்து தான் முஸ்லீம்களுக்கு போக போகுதுனாங்க. இப்போ ராஜீவ்காந்தி தனக்கு சொத்து வேணுங்கிறதுக்காண்டி இப்படி ஒரு சட்ட திருத்தத்தை செஞ்சார், 85ல கொண்டு வந்திருக்கிறாங்க. இது என்ன மாதிரியான தேர்தல் பரப்புரை? தொடர்ச்சியாக ஒன்று மதம் அல்லது ஏதாவது ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தை கார்னர் பண்ணி அவர் முன்வைக்கிறாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் இந்த பிரச்சனை வந்த உடனேங்க அந்த பழைய எஸ்டேட் டியூட்டி சம்பந்தமான எல்லா விஷயங்களையும் படித்தேன். பரம்பரை வரின்னு பேர் அதுக்கு. 85 வரைக்கும் இந்தியாவில் இருந்துச்சு. அதாவது ஒரு குறிப்பிட்ட தொகை, பெரிய தொகைங்க, அந்த தொகைக்கு மேல இப்ப சொத்து வந்து ஒரு பரம்பரையா கைமாறும் போது, வாரிசுதாரர்கள் கைமாறும் போது வாரிசுதாரர்கள் வந்து எஸ்டேட் டியூட்டி கட்டணும். பரம்பரை வரின்னு இதுக்கு பேர். இன்ஹெரிட்டன்ஸ் லா. இந்த லாவே வந்து இன்ஹெரிட்டன்ஸ் லா. வாரிசு உரிமை அடிப்படையிலான பல சட்டங்கள் இருக்கு. அதுல ஒரு சட்டம் பல நாடுகள்ல இது இருக்கு. அமெரிக்கால சில இடங்கள்ல 40% 50%லாம் வருங்க இதுல. அப்போ ராஜீவ்காந்தி காலத்துல இந்த சட்டம் வந்து ரத்து செய்யப்பட்டது. அது எப்போ அப்படின்னா 1985 மார்ச் மாதம் 16ஆம் தேதி. ராஜீவ்காந்தி இந்திரா காந்தி இறந்த உடனே அவர் பிரதமராக பதவி பிரமாணம் செய்து வைக்கப்பட்டார். அது பிறகு உடனடியாக தேர்தல் அனௌன்ஸ் பண்ணப்பட்டது. அந்த தேர்தல் நடந்து அவர் பிரதமராக பதவியேற்று 1985 மார்ச் மாதம் 16ஆம் தேதி இறந்தவர்கள், மார்ச் மாதம் 16ஆம் தேதி இறந்தவர்கள் மற்றும் அதற்கு பின்னால் இறந்தவர்கள் அவர்களது சொத்துகள் வாரிசுகளுக்கு போகும்போது எஸ்டேட் டியூட்டி ரத்து. இப்போ மார்ச் மாதம் 16ஆம் தேதி 85க்கு முன்னாடி இறந்தவங்க அப்படின்னா அவங்களுக்கு எஸ்டேட் டியூட்டி உண்டு. இந்திரா காந்தி எப்போ இறந்தாங்க? 1984, எந்த 84 அக்டோபர் 31. அப்போ பரம்பரை வரி ராஜீவ்காந்தி காலத்துல ரத்து செய்யப்பட்டதுக்கும் இந்திரா காந்தியோட சொத்துகள் வந்து ராஜீவ்காந்திக்கு போனதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? சரி, இந்திரா காந்தியோட தாத்தா பாட் அந்த காலத்துல இருந்து அவங்க பெரிய பணக்காரங்க, காஷ்மீரி பண்டிட். அலகாபாத்ல அவங்களோட மாளிகைக்கெல்லாம் நான் போயிருக்கேங்க, ரொம்ப பிரம்மாண்டமான மாளிகை. இந்திரா காந்தி அவங்களோட மகன், ஏன்னா சஞ்சய் காந்தி இறந்து போயிட்டாரு, இன்னொரு மகன் அவர் 80 81 அந்த காலகட்டத்தில் இறந்துட்டாரு. ஒரே ஒரு மகன் தான் மிச்சம், ராஜீவ் காந்தி. ராஜீவ் காந்திக்கு அந்த சொத்துக்களை உயில் எழுதி வைக்கிறாங்க. உயில் எழுதி வச்சுட்டு 84 அவங்க படுகொலை செய்யப்பட்டார்கள். அதுக்கு பிறகு வந்து ராஜீவ் காந்தி உயில்படி அந்த சொத்து அவருக்கு வந்திருக்கும். இப்போ எஸ்டேட் டியூட்டியை அபாலிஷ் பண்ணதுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இந்திரா காந்தி உயில்ல சொத்து கிடைச்சதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? பிரதமர் வந்து அவ்வளோ பச்சை பொய்யை வந்து சொல்றாரு. அதாவது இந்திரா காந்தி சொத்தெல்லாம் தானே எடுத்துக்கிறதுக்கு, அரசாங்கத்துக்கு வந்து வரி கட்டாம தப்பிக்கிறதுக்கு பிரதமர் இப்படியான ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். இதுதான் அவரோட வாதம்.
ம்.
வாதமே அடிப்படை பிழை, டேட் வைஸ் பிழை இருக்கு. அப்போ இப்படி பாருங்க, அதாவது எஸ்டேட் டியூட்டி பெரிய பெரிய பணக்காரங்களுக்கு போடுறது இல்லைங்களா? உங்களுக்கும் எனக்கும் எஸ்டேட் டியூட்டி கிடையாது. மிக பிரம்மாண்ட பணக்காரனா இருக்கணும். அப்போ பணக்காரன் எஸ்டேட் டியூட்டி கட்டட்டும், இந்த நாட்டுல ஏழைகள் ரொம்ப ஜாஸ்தி அப்படிங்கிற வாதத்தை நீங்க வச்சீங்கன்னா அந்த வாதத்தை ஆதரிக்க வேண்டியது யாரு? பரம்பரை பணக்காரராக இல்லாத மோடி தானே.
ஆமா ஆமா ஆமா.
அப்படிதானே வருங்க. நம்ம ஏழைங்க, நம்மளே கிழிஞ்சு சட்டை, அது ஒரு கம்யூனிசம் தானே.
பரம்பரை, அதாவது அது ஒரு கம்யூனிசம் தானே. அதாவது எந்த உழைப்பு, ஆமா, எந்த உழைப்பும் இல்லாம தாத்தன் பாட்டன் சொத்தா அப்படியே அனுபவிக்கிறான். அப்பா தாத்தா ஏழையா இருக்கிறவன் கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேற வேண்டியது இருக்கு. இது ஒரு சமமற்ற தன்மைன்னு மோடி தான் அதை ஆதரிக்கணும். அதுக்கு சொத்து வரி போடுங்க, உழைக்காம அனுபவிக்கிறானுங்க போடுங்கன்னு சொல்லணும்.
ஆனா மோடி என்ன சொல்றாரு அப்படின்னா சொத்து வரி போடக்கூடாதுன்றாரு. காங்கிரஸ் கட்சி என்ன சொல்லுதுன்னா சொத்து வரி போடணும்னு சொல்லுது. அப்ப எது வந்து அப்போ முற்போக்குவாதம்? அப்ப ஏன் இப்படியான ஒரு தடுமாற்றமான நிலையை வந்து பிரதமர் எடுக்கிறாரு? ஏன் எடுக்கிறாருன்னா அந்த ஆப்கி பார் சாக்கோ பார் கதை வந்து எடுபடலைன்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு.
400க்கு மேல ஆப்கி பார் 400 அந்த சாக்கோபார் கதை இப்ப எடுபடலை. முதல் கட்ட தேர்தல் அது பெரிய அளவுக்கு பிஜேபி அடி வாங்கணும்னு எல்லாத்துக்கும் தெரியுது. ரெண்டாம் கட்ட தேர்தலில் போன தடவை கிட்டத்தட்ட 70 சீட்டுங்க இந்த 89 தொகுதியில.
ம்.
இப்போ வந்து 70 சீட்டு வராதுன்னு எல்லாருமே சொல்றாங்க. வட இந்திய பத்திரிகைகள் போடுது. துருவுன்னு ஒரு ஹரியானா தம்பி ஒருத்தருங்க, அவரோட யூடியூப் சேனல்கள்ல எல்லாம் கோடிக்கணக்கில் வியூங்க.
ஆமா, ஆமா. ஆமா.
டெல்லி பேஸ்ட், இப்போ ஜெர்மனியில போய் படிச்சுட்டு வந்தவர். அவர் புட்டு புட்டு வைக்கிறாரு. சின்ன பையன் தான், ஒரு 30 வயசுக்குள்ள தான் இருக்கும். கிளீனா அனலைஸ் பண்ணி எல்லாத்தையுமே வந்து கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் எடுத்து 3 கோடி வியூ வந்து இருந்தது இந்த மேட்டருக்கு.
ம்.
எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, மீடியா வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மோடி ஜால்ராவா மாறிடுச்சு. ஆனால் உண்மையாவே மக்களுக்கு செய்திகளை கொண்டு போய் சேர்க்கிற சோசியல் மீடியா தோல் உரிச்சு காட்டுது ஒவ்வொன்றையும். அப்போ ஒரு 3 கோடி வியூ உள்ள ஒருத்தன் வந்து எந்த அளவுக்கு கிராம அளவுக்கு ஊடுருவி இருந்தா அவ்வளவு வியூ வரும், யோசிச்சு பாருங்க. இப்ப இந்த மாதிரியான நுணுக்கமான விஷயங்களை எல்லாம் அவர் ஹிந்தியில சொல்றாருங்க, இங்கிலீஷ் சப்டைட்டில் எல்லாம் போடுறாங்க. பட் ஹிந்தி பேசுகிற மாநிலங்கள்ல மோடியின் செல்வாக்கை சரிந்து விட்டதுன்னு தானே அதை காட்டுது. அப்ப அந்த மாநிலங்களை நம்பித்தானே இவங்களோட சீட்டு கணக்கு இருக்கு, சாக்கோபார் சீட்டு கணக்கு.
இப்ப இந்த 102 லோக்சபாலையும் பெரிய அடிதான். ஒரு 70 சீட்டு கூட வராது. அந்த மாதிரியான நிலை தான் இருக்கு.
கிட்டத்தட்ட 200 தொகுதியில முடிஞ்சிருச்சுன்னு வைங்களேன். 200க்கும் கொஞ்சம் குறைவா இருக்கும்.
ம்.
200 ரஃபா வச்சுக்கலாம். ஒரு 550 தொகுதின்னு ரஃபா வச்சுங்கன்னா 200 தொகுதி முடிஞ்சு போச்சு ரெண்டு கட்ட தேர்தலில். 200 தொகுதியில பிஜேபிக்கான வெற்றி வாய்ப்புங்கிறது 40 தொகுதியில இருந்தா ஆச்சரியங்க. அதாவது பிற மாநிலங்கள்ல, அந்த ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் மாதிரியான மாநிலங்கள்ல இன்னொரு 25 தொகுதி வருவதற்கு, மற்றபடி ராஜஸ்தான்லயே இந்த மாதிரி காங்கிரஸ் கட்சிக்கு நிறைய இடங்கள் கிடைக்குங்கிறது தான் அந்த துருவோட கணக்கே. அதுதான்.
அப்ப இந்த நிலை, இந்த மாதிரியான தகவல்கள் அங்க போய் தான் அவரை பதட்டம் அடைய வச்சிருக்கு. அப்படிதானே?
அப்படிதாங்க, கண்டிப்பா. அதாவது நீங்க பொதுவா இப்பெல்லாம் எப்படி மக்கள் அனலைஸ் பண்றாங்கன்னா, சோசியல் மீடியால இருக்கிற கமெண்ட்ஸ், வியூஸ் வச்சுதான் ரொம்ப அனலைஸ் பண்றாங்க. நம்ம தமிழ்நாட்டிலே வந்து உங்களை மாதிரியான யூடியூப் சேனல்கள் எவ்வளவு பெரிய ஹிட்டுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஒட்டுமொத்தமா மெயின் ஸ்ட்ரீமை விட உங்களோட எண்ணிக்கை பல பல மடங்கு அதிகம். அப்போ மூலை முடுக்கெல்லாம் நீங்க செய்தியை கொண்டு போய் சேர்த்துடுறீங்க. செல்போன் தானே, டக் டக்குன்னு போய் சேர்ந்துருது.
ஆமா.
அப்போ வட இந்தியாலயும் அந்த இந்தி மொழியில இருக்கிற யூடியூப் சேனல்கள், நிறைய யூடியூப் சேனல்கள் அந்த ஆதிக்கம் தெரியுது. அதனாலதான் வந்து பீகார் யூடியூப் சேனல்ல ஒரு யூடியூபரை பிஜேபியில நேற்று வலிய சேர்த்திருக்காங்க. அவர் மேல ஒரு கேஸை போட்டு ஜாமீன்ல வெளிவர முடியாதபடி ஒரு வழக்கை போட்டு தொல்லை பண்ணாங்க.
ம்.
அந்த தம்பி தாங்கல போல இருக்கு. நேற்றுக்கு அது பிரேக்கிங் நியூஸுங்க
ம்.
நேஷனல் மீடியால. பீகார் யூடியூபர் ஜாயின்ஸ் பிஜேபி, அவர் டெல்லிக்கு வந்துட்டாரு, டெல்லிக்கு வந்து கொண்டிருக்கிறார், இதோ அவரது பேட்டி. இது வந்து பெரிய பிரேக்கிங் நியூஸ். அதாவது பெரிய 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 தலைவர்கள் பிஜேபியில சேர்றது அது பிரேக்கிங் நியூஸா இருக்கிறத என்னால புரிஞ்சுக்க முடியுது.
ம். ம்.
ஒரு யூடியூபர் ஜாயின் பண்றத பிரேக்கிங் நியூஸா எடுத்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பிளே பண்ணுது.
அப்போ சோசியல் மீடியா வந்து எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு, அதுல தானே மோடிக்கான அந்த பயம், டர்ரு, மதுரை பாஷையில சொன்னா அது டர்ருங்க.
ம். டர்ராயிட்டான் ஆளு.
டர்ராயிட்டாங்கல்ல,
அல்லு விட்டுருச்சு, டர் ஆயிடுச்சு அப்படிங்குவாங்க.
அள்ளி விட்டுருச்சு. அது பயந்துட்டாருங்க, அது நல்லாவே தெரியுது. அதனாலதான் அவரு எல்லாமே வெறுப்பு பேச்சுல இருந்து எல்லாத்தையும் அவரு கையில எடுக்கிறதுக்கு காரணம் ரொம்ப லெவலை விட்டு இறங்கில பேசுறாரு.
பதட்டம் பதட்டம்,
பெரிய பதட்டம் இருக்குங்க.
ம்.
அந்த கான்பிடன்ஸ் லெவல் நமக்கு இருந்ததுன்னு வைங்களேன், நம்ம பேசுற தரவுகள்ல நமக்கு கான்பிடன்ஸ் இருக்கு. Because நம்ம அதை ஸ்டடி பண்ணி தான் பேசுறோம். யாரும் அதுல வந்து எந்த தப்பும் கண்டுபிடிக்க கூடாதுன்னு தான் நான்லாம் நினைப்பேன். குறிப்பா டெக்னிக்கல் மேட்டர்ல தப்பே வரக்கூடாது, லீகல் மேட்டர்ல தப்பே வரக்கூடாது.
ம்.
ஏன்னா நம்ம இவ்வளவு நாள் நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அது இழுக்கா முடிஞ்சிடும். பிரதமருக்கும் பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, அவர் குஜராத் முதலமைச்சராக இருக்கிறாரு, எவ்வளோ கிட்டத்தட்ட 70 இயர்ஸ்க்கு மேல ஆயிடுச்சு, 10 வருஷமா பிரதமர்.
ஆமா.
ஆனா ஏன் வந்து இந்த அளவுக்கு இறங்கி பேசுறாரு? ஏன் இறங்கி பேசுறாருன்னா அந்த தன்னம்பிக்கை வந்து குறைஞ்சிருச்சு.
அதனுடைய வெளிப்பாடு தான் இவ்வளவு வெறுப்பு பேச்சு, குடும்ப ரீதியான தாக்குதல், இஸ்லாமியர்களை ரொம்ப வெளிப்படையாக தள்ளி வைத்து தூர வைத்து பேசுகிற தன்மையிலிருந்து வெளிப்படுது. அதை நீங்கள் சைக்காலஜிக்கலாக இப்படி அப்ரோச் பண்ணுறீங்க. கண்டிப்பாக மக்கள் இதற்கு பாடம் புகட்டுவார்கள் போன்ற பல்வேறு விஷயங்களையும் இன்றைய காலச்சூழலையும் ரொம்ப அழகாக பகுப்பாய்வு செஞ்சு மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.